சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தென் மாவட்டத்தில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ராஜ மரியாதை. தென் மாவட்டத்திற்கு ஓபிஎஸ் அவர்கள் வருகை தரும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ளே வருவதற்கு எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. அதே சமயத்தில் தென் மாவட்டங்கள் முழுவதும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக நாங்கள் அதிமுகவின் தொண்டர்கள் களம் காண்போம் என்றும், ஓ பன்னீர்செல்வம் எந்த கட்சிக்கு ஆதரவுகளை கொடுக்கிறாரோ அந்த கட்சிக்கு நாங்கள் நிச்சயமாக வேலை செய்வோம் என்பதையும் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறியுள்ளனர். இன்று ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி பணிகள் பற்றிய கேள்விகள் கேட்டபொழுது மிக சிறப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் செயல்படுகிறார் என்றும், இதுவரை எந்த ஒரு தவறும் கிடையாது, திமுகவை நேரடியாக எதிர்த்து வருகிறார் என்றும் விஜய் அவர்களுக்கு ஆதரவுகளை கொடுத்துள்ளார். இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆதரவுகளை கொடுப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் மிகவும் மோசமாக இருப்பதால் தென் மாவட்டத்தில் சில குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு எதிராக செயல்பட்டதன் காரணமாக ஊருக்குள் வரவிடமாட்டோம் என்பதை ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் சொன்னால் மட்டும்தான் அதிமுகவிற்கு ஓட்டுக்கள் விழும். அதாவது தென் மாவட்டத்தில் களம் காணக்கூடிய அதிமுகவின் வேட்பாளருக்கு ஓட்டுக்கள் கிடைக்கும், இல்லை என்றால் தோல்வி மட்டும்தான். அதே சமயத்தில் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக தமிழக வெற்றி கழகத்துடன் இணையும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ் அவர்களுக்கு தென் மாவட்டங்களில் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளும் பொழுது ராஜ மரியாதையுடன் பிரச்சாரத்தில் நாங்கள் ஓபிஎஸ்ஐ வரவேற்போம் என்றும், அதே சமயத்தில் எடப்பாடி ஊருக்குள் வந்தால் விரட்டியடிப்போம் என்பதற்கேற்ப பேசியிருப்பது மிகப்பெரிய அளவிலான பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. மிகப்பெரிய அளவிலான வெற்றியே அதிமுக வெற்றியே தேர்வு செய்யும் என்று அதிமுகவின் கூட்டணி கட்சிகள் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஓபிஎஸ் அவர்கள் இல்லை என்றால் அதிமுக தோல்வியை மட்டும்தான் தழுவும் என்பதை ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக அதிமுகவின் தென் மாவட்ட நிர்வாகிகள் கூறியிருப்பதும் பதற்றத்தை எடப்பாடிக்கு ஏற்படுத்தி.